முருகனுக்கு இந்த ராசிக்காரர்களை மட்டும் பிடிக்கவே பிடிக்காதாம். முருகப்பெருமானுக்கு இந்த ராசிகளை பிடிக்கும் பிடிக்காது என்று எல்லாம் இல்லை என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் உண்மையாகவே முருகனுக்கு இப்போது சொல்லும் ராசிகளை சுத்தமாக பிடிக்காது. அது என்ன ராசிகள் என்று தெரிந்து கொள்வதற்கு முருகன் ஆராதனை சேனலை பார்க்கவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்களுக்கு முருகனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகா என்ற கமெண்ட்ல சொல்லவும். முருகனுக்கு அனைத்து ராசிகளையும் பிடிக்கும் தான். ஆனால் இந்த ராசியில் இருக்கும் யாரையுமே இவருக்கு பிடிக்காது. அது என்ன ராசிகள் என்றால், தாய் தந்தையை அவமரியாதையாக பேசுவது, அவர்களை அடிப்பது, துன்புறுத்துவது, கடைசி காலத்தில் அவர்களை முதியோர் இல்லத்தில் விடுவது, சொத்து காசுக்காக அவர்களை துன்புறுத்துவது, நம்பியவர்கள் ஏமாற்றுவது, சொத்துக்காக உடன் பிரிந்தவர்கள் ஏமாற்றுவது, உங்களை தூக்கி வளர்த்தவர்களை பணத்திற்காக ஏமாற்றுவது, நண்பர் என்ற பெயரில் அவர்கள் முதுகிற்கு பின் அவர்களை பயன்படுத்திக் கொள்வது, காதல் என்று சொல்லி ஒருவரை ஏமாற்றுவது, பெண்களை இழிவாக பார்ப்பது, பேசுவது என்று இருக்கும் எந்த ஒரு ராசிக்காரர்களையும் முருகனுக்கு பிடிக்காது.